ஹாய், ஹலோ, வணக்கம். Vijayadhaya பில்டர் கார்னர்ல இருந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நெதர்லாந்து டென் போஷில் உள்ள போல் வோனிங்கன் வீடுகள். இந்த இடத்தை பார்க்கும்போது ஏதோ வேற்று கிரகத்திற்குள் நுழைந்து விட்டோமோ என்று எண்ண தோன்றும். ஆனால் இது வேற்று கிரகம் அல்ல. இந்த வீடுகள் இருப்பது நெதர்லாந்தில். 1968ஆம் ஆண்டு மலிவு விலையில் வீடுகளை கட்டும் திட்டத்தை நெதர்லாந்து அரசு கொண்டு வந்தது. அதன் ஒரு அங்கமாக 1984இல் உருவாக்கப்பட்டதுதான் இந்த வீடுகள். பார்வைக்கு வேற்று கிரகவாசிகள் அணிவகுத்து நிற்பது போல் தெரியும் இந்த பந்து வீடுகள் 18 அடி விட்டம் கொண்டது. ஒரு சிலிண்டர் வடிவ உருளையின் மேல் கோல்ஃப் பந்து நிறுத்தியது போல இந்த வீடுகள் உள்ளன. மொத்தம் 50 வீடுகள் இப்படி கட்டப்பட்டுள்ளன. 2 பேர் மட்டுமே வாழக்கூடிய அளவுக்கு சிறிய வீடுதான் இது. ஒவ்வொரு வீட்டிலும் 11 ஜன்னல்கள் உள்ளன. நல்ல காற்றோட்டமும் வெளிச்சமும் கிடைக்கிறது. கீழ்த்தளத்தில் ஒரு குளியல் அறையும் சிறிய படுக்கை அறையும் உள்ளது. மேல்தளத்தில் லிவிங் ரூமும் ஒரு சமையல் அறையும் உள்ளது. இந்த வீட்டின் மொத்த எடை வெறும் 1250 கிலோ மட்டுமே. அதனால் வீட்டை முழுவதுமாக பிரித்தெடுத்து இன்னொரு இடத்திற்கு கொண்டு செல்ல முடியும். இந்த வீடு நீரில் மிதக்கும். அதனால் பெரு வெள்ளம் வந்தாலும் வீடு மூழ்காது. இந்த வீடுகள் சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்து இருப்பதில் ஆச்சரியம் ஒன்றும் இல்லை. நன்றி, வணக்கம்.